மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறை இன்பம், மெய்த்தன்மை இதை ஆராயக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு எதுவும் இடம்பெறாது. ஒரு சின்ன வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்று இந்த பதிவிலே நாம் காணக்கூடியது நோயற்ற வாழ்வு வாழ அருணகிரிநாதர் தனது திருப்புகழிலே 49வது பாடலிலே கூறியிருக்கும் கருத்துக்களை, அதனுடைய உண்மையான கருத்துக்களை காண்போம் மிக சுருக்கமாக. ஏனென்றால் பாடல் பெரியது, மிக சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை முடிந்தவரை நடைமுறைப்படுத்த பாருங்கள். அப்பொழுதுதான் நோய் அகன்றுவிடும். எனவே பாடலை காண்போம். பாடல் 4 5 வாசல் கீறு தூருடம்பு கால் கையாகி நாடி என்பில் ஆகுமாம். அதனுடைய நாதம் ஒன்ற ஆதி வாயில் நாடகங்கள் ஆன ஆடி நாடு அறிந்திடாமல் ஏகவலராமன் நூல் அனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விலை தீமை நோய்கள் கலந்த வாழ்வுறாமல் வந்துள்ளார்கள் ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. இதுதான் பாடல். இந்த பாடலின் கருத்து, நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், அதுதான். இப்போ இதுவும் முழுக்க முழுக்க தவ விளக்கம்தான். ஞான பெருமக்கள் அனைவரும் தவ விளக்கத்தை பற்றியே பாடுகிறார்கள். ஏனென்றால் அதில் இறைக்கலப்பு பெறும்போதுதான், இறைவனோடு இணையும் போதுதான் நமக்கு நோய்கள் நீங்கும். மற்ற எந்த வழியிலும் நோய்கள் நீங்காது. நீங்கள் இறைவனோடு இணைந்து பாருங்கள், நீங்கள் எந்த மருத்துவமனைக்கும் செல்ல தேவையில்லை. அது அவ்வளவு அற்புதமான கருத்துக்கள் பொதிந்து கிடக்கிறது நமது ஞான பெருமக்கள் அருளிய கருத்து உரையிலே, ஞான அறிவு உரையிலே. சரி, இந்த பாடலின் கருத்து 4 5 வாசல். 4 5 வாசல் என்பது 9 வாசல், உங்களுக்கு தெரியும். 9 வாசல் என்பது இந்த உடலிலே உள்ள 9 வாசல். கீறு என்பது கடந்து, இந்த புலன்களை கடந்து, இந்த 9 வாசல்களை கடந்து செல்லும் போது தூருடம்பு என்பது சடை உடம்பு. சடை உடம்பு என்றால் என்ன? சடை என்பது 3 பொறிகளை கொண்டது. அங்கு வடகலை, இடகலை, சூரியகலை, சந்திரகலை, சூழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலை, இதுதான் சடை. இந்த சடையிலே இணையும் போது கால் கையாகி, எப்படி இணைய வேண்டும்? கால் கையாகி, கை என்று சொல்லக்கூடிய நாசி, தும்பிக்கைன்னு சொல்றோம் இல்லையா, அதான் யானைக்கு தும்பிக்கை, நமக்கு நாசி.
இந்த நாசியின் வழியாக கையிலிருந்து கால், அதாவது கால் என்பது காற்று. இந்த காற்றை நாம் பிராண காற்றை உறிஞ்ச வேண்டும், முறையாக உறிஞ்ச வேண்டும், சூத்திரத்தோடு உறிஞ்ச வேண்டும், சூத்திரத்தோடு ஏற்க வேண்டும். அப்படி ஏற்கும்போது நாரி என்று சொல்லக்கூடிய உச்சி தேன், நாரி என்பது தேன், அந்த தேன் என்று அமிர்தம், அந்த அமிர்தம் சுரக்கும். அமிர்தம் சுரக்கும் போது நமக்கு நோய் வராது. அப்போது என்ன நடக்கிறது? என்பில் என்பது அறிவு விசாலம், ஞான அறிவு ஏற்படுமாம், ஏற்படுகிறது. அடுத்த வரியிலே அதனுடைய நாதம் ஒன்ற, நாதம் என்பது அதனுடைய நாதம் என்பது இங்கே ஆன்ம உடல். அந்த ஆத்மா என்று சொல்லக்கூடிய ஆத்மா அங்கே தூய்மை பெறுகிறது. தூய்மை பெற்று ஒன்றி விடுகிறது. எங்கே? ஆதிவாயில் நாடகங்கள் ஆடினார். ஆதிவாயில் என்பது தலை உச்சி நெற்றி புருவம், இதுதான் ஆதிவாயில். அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய நிலைக்கு செல்லும் போது நாடகங்கள் ஆன ஆடி என்றால் இறை நடனம், இறை கூத்து, தில்லை கூத்து அங்கு நடைபெறுகிறது. அந்த நடைக்கூத்தை, அந்த கூத்தை இந்த பிராணன் என்று சொல்லக்கூடிய அந்த சுடுமுனையிலேயே காற்று, பிராண காற்றை இழுக்கும் போது முறையாக சூத்திரத்தோடு உறிஞ்சப்படும் போது அங்கே இறை கூத்து நடைபெறுகிறது. அங்கே நடைபெறும் போது நாடு அறிந்திடாமல், யாரும் அறிந்திடாமல் என்றால் மறைந்திருக்கும் இறைவன். அறிந்திடாமல் என்றால் மறைந்துள்ள, ஏகவலர் என்றால் எங்கும் நிறைந்துள்ள, மறைந்துள்ள இறைவன். என்ன இறைவன்? நூல் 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 அனந்த கோடி அடுத்த வரியில சொல்கிறார். நூல் என்பது என்ன? நூல் என்பது உடல் உடல். இந்த உடல் அனந்த கோடி என்றால் அதாவது எண்ணிக்கையில் அடங்காத கோடி இன்பம். மால் என்பது காற்று. நூல் அனந்த கோடி தேடி மால், மால் மிகுந்து, மால் என்பது காற்று. அந்த இறைக்காற்று மிகும். இறைக்காற்று மிகும்போது பிராணன் மிகும். பிராணன் மிகுந்து விட்டால் நமக்கு நோயற்ற வாழ்வு கிடைக்கும். இந்த காற்றை, பிராணனை நாம் ஏற்கக்கூடிய நிலைதான் இங்கே சொல்ல வருகிறார். இங்கே வாசியம் இருக்கிறது, தியானம் இருக்கிறது, இறையோடு பெரும் இறைக்கலப்பு நிறைய இருக்கிறது. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எந்த மார்க்கமாக இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு சென்று உங்களுக்கு இந்த காற்றை உறிஞ்சும் கலையை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காற்றை உறிஞ்சும் கலையை கற்றுக்கொண்டால் நோய் வராது என்பதுதான் இந்த பாடலின் மிக மைய கருத்து. என்ன சொல்றார் அடுத்து? மால் மிகுந்து, பிராணன் மிகுந்து, மால் என்று சொல்லக்கூடிய பிராணக்காற்று மிகுந்து பாருளோரை. பாருளோர் என்பது யார்? பாருளோரை என்பது நுட்பம் நிறைந்த அறிவு ஞானம் பெற்றோர்கள் என்று பொருள். நூறு செஞ்சொல் என்பது நற்சிந்தனை, நல்வாக்கு, நல் எண்ணம். இதுதான் நூறு செஞ்சொல். கூறி, கூறி என்றால் வந்துவிடும். மாறி விலை தீமை, விலை தீமை, அதாவது மாறி விலை தீமை நோய் என்றால் நோய்கள் மாறிவிடும், நோய்கள் நீங்கிவிடும். மாறி என்றால் நீங்கிவிடும், தீமை விலகிவிடும். இதுதான் சொல்லுகிறார். அந்த நோய் கலந்த வாழ்வு வாழ்வுறாமல் என்றால் இந்த இப்படி செய்யும்போது, அதாவது இந்த இறைக்கலப்பு பெற்று தியானம் தவம் செய்து இந்த பிராண காற்று என்று சொல்லக்கூடிய காற்றினை நாம் உறிஞ்சும் போது, உள்ளே ஏற்கும் போது அங்கே இறைவன் நல்வெப்பத்தை நல்கி அந்த நல்வெப்பம் மூலம் துரிய நிலைக்கு சென்று அந்த துரிய நிலையில் இருக்கும் அமிர்தம் சுரந்து, அந்த அமிர்தம் சுரந்து விட்டால் அது ஒரு நோய் தீர்க்கும் மருந்து. அந்த நோய் தீர்க்கும் மருந்து தான் அமுதம். அந்த அமுதம் சுரக்கும் வரை நாம் தவம் ஏற்ற வேண்டும். அந்த தவ நிலையிலே தான் இங்கே கூறுகிறார்கள். இந்த தவ நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த காற்று அதாவது சுவாச நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். சுவாச நிலை என்பதுதான் இங்கே தவத்திற்கு மூலம். இந்த சுவாசம் சூத்திரத்தோடு இருக்கிறது. அந்த வாசி யோகம் சென்றீர்கள் என்றால் சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரப்படி செய்தால் உங்களுக்கு பிராணன் முறையாக இயங்கி நம் உடல் முழுவதும் வியாபித்து இறைநடனம் கண்டு அந்த இறைநடனத்தின் மூலம் நெற்றி புருவமடைந்து நெற்றி புருவத்திலே இருந்து தலை உச்சிக்கு சென்று அங்கே துரிய நிலை, பிறகு துரியாதீதம் என்கின்ற அதாவது அகண்டாகார நிலை உருவாகி அந்த அகண்டாகார நிலையிலே இறைக்காட்சியை தெளிவாக காணும்போது அமுதம் சுரந்து 1000 இதழ் தாமரை மொட்டு மலர்ந்து அமுதம் சுரக்கும். அந்த நாரி என்று சொல்லக்கூடிய தேன், அந்த அர்த்தநாரீஸ்வரன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அர்த்தநாரீஸ்வரர் அவர்தான். அந்த அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அந்த மேலே தேன், அந்த தேன் நமக்கு சுரக்கும். சுரக்கும் போது அதுவே அருமருந்து. அந்த மருந்தினை உட்கொண்டால் உங்களுக்கு எந்த நோயும் வராது, நோயும் அண்டாது. அடுத்த வரியில் சொல்லுகிறார், ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. ஞான நூல் என்பது ஞான உடல், ஞான உடல் என்பது அந்த ஆன்ம உடல், சூக்கும உடல். அந்த சூக்கும உடல் தான் ஞான உடல். அந்த ஞான நூல் என்பது சூக்கும உடல். சூக்கும உடல் நம்மோடு அடங்க என்றால் ஒடுங்கி போய் நாம் இறையுணர்வு பெற்று நல்வாழ்வு, நோயற்ற வாழ்வு வாழ வேண்டுமென்றால் ஓத என்பது தியானம். தியான வாழ்வு தருவாயே. தியான வாழ்வு என்றால் உன்னோடு கலக்கக்கூடிய வாழ்வினை எனக்கு அளிக்க வேண்டும், இதுதான் நான் வேண்டுவது என்று அருணகிரிநாதர் சொல்கிறார். எனவே நாமும் வேண்டுவோம், இந்த இறைவனோடு இறைக்கலப்பு பெறுவோம். நல் காற்றை பிராணனை உட்கொண்டு அந்த பிராணன் மூலம் நல்ல வெப்பம் உண்டாகி அந்த நல் வெப்பத்தின் மூலம் நமது தலையிலே உச்சந்தலையிலே இருக்கக்கூடிய அமுதம் சுரக்க வைத்து என்றும் இளமையாக என்றும் நோயற்ற வாழ்வாக வாழ்ந்து இந்த உலகத்தில் வந்த வாழ்வை நிறைவு செய்து கொண்டு இறையோடு இறைக்கலப்பு பெறுவோம் என்று கூறி அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். சந்திக்கும் வரை மீண்டும் சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே, வணக்கம்.